ஆனா தமிழகத்துல எவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. கரூர் சம்பவம் 10 நாள்ல சிபிஐ விசாரணை, மத்திய அரசு குழப்பமா இருக்கு.
கிட்ட வாங்க அண்ணா, கிட்ட வாங்க சார், செல்லம்மா சார்.
அண்ணா
உங்களுக்கு ஒரு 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 இது கவனிங்க. ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேர் நம்மளை இதே சந்திரபாபு நாயுடு சுட்டார். காரணம் என்ன, நாங்கள் வந்து வறுமையின் காரணமாக அந்த செம்மரக்கட்டையை வெட்ட வந்தோம். நாங்கள் வெட்டும்போது சான்றுகளோட பிடிக்கல. அதுக்கு வந்து எந்த இதுனாலும் ஒரு பன்னாட்டு பயங்கரவாதிகளும் அல்ல, நாங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு மாநில மக்கள் தான். மனச்சான்றோடு எல்லாரும் பாருங்க, எங்களை கைது பண்ணி சிறை பண்ணலாம், நாங்கள் வழக்காடி உயிரோட வெளியில வரலாம். ஆனால் எதுக்காக சுட்டு அப்படியே உடல் அப்படி போட்டு உடையெல்லாம் கலட்டிட்டு விறகு கட்டையிலே ஒரு எண்ணெய், எங்கள் கால்லையும் ஒரு எண்ணெய் போட்டு, மரக்கட்டையும் தமிழன் உயிரும் ஒண்ணுன்னா, ஒரு மரக்கட்டையும் மனித உயிரும் ஒண்ணான்னு இந்த நாட்டுல யாராவது ஒருத்தன் கேட்டிருக்கான? அந்த செத்த குடும்பத்துக்கு இந்த நாடு கொடுத்த காசு எவ்வளவு? பசிக்காதானே பிழைக்க போனா. சரி, அப்படியே போனாலும் அவனுக்கு சரி, வெட்ட வந்த கூலி என் மாநிலத்துல இருந்தான், வெட்டி ஏத்தன முதலாளி எங்கடா இருந்தான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அவன் மேல ஏன்டா நீ வழக்கு போடல, அவனை ஏன்டா கைது செய்யணுங்க? 20 பேரை சுட்டு நாதியற்ற பய மக்களை போட்டு தமிழன் திருட்டு பையன்னு பட்டம் கட்டி அப்படிதானே காட்டின நீ உலகத்துக்கு. இவன் எவனாவது வந்தான் நமக்கு? தூத்துக்குடி கள்ளச்சாராயம் இது கொழுப்படுத்து போய் நீ குடிச்சு செத்தது, அவன் நடிக்கிற ஒருத்தனை பார்க்க வந்து செத்தது. இது என்ன நாட்டின் சுதந்திர தின போராட்டம் கொண்டாடும் போது கூட்டம் வந்து செத்துறியா? நீ வந்து அதெல்லாம் தேவையற்று செத்தது. அதுக்கு எல்லா இது வருது, நான் காசு தரேன், நீங்க காசு தரேன். தூத்துக்குடியில ஒரு ஸ்டெர்லைட் ஆலைங்கிறது என் நிலத்தை வளத்தை கெடுக்குது, நச்ச ஆலை, அதை எதிர்த்து நாங்க போராடுறோம். என் நீர் கெட்டு போச்சு, இந்த வாரம் மஞ்சளா வருது, சமைச்சா மஞ்சள்ல புளிச்சோறு மாதிரி வருது, எலுமிச்சஞ்சோறு மாதிரி வருது, சாப்பிட முடியாது, புற்று வருது, இருமல் வருது, தோல் நோய் வருது, நுரையீரல் தொற்று வருதுன்ட்டு போராடின மக்கள் போராட்டம். அதையே சுட்டு கொண்டீங்க. அதுக்கு யாராவது போய் பார்த்தாங்களா? அதுக்கு அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிதி கொடுத்தாங்களா? ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த கடலூர் நம்ம இதுல விருத்தாச்சலம் பக்கம் மின்னல் தாக்கி இடி விழுந்து 5 பேர் வயக்காட்டுல வேலை செஞ்ச நம்ம பெண் பிள்ளைகள் இறந்து போச்சு. அந்த குடும்பத்துல குழந்தைன்னா தாயை இழந்திருப்பான், அண்ணன்னா தங்கச்சி அக்கா இழந்திருப்பான், தங்கச்சி இழந்து. இப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு யாராவது போய் பார்த்து ஒரு 10 லட்சம் 15 லட்சம் அப்படி யாராவது கொடுத்து உதவுறதுக்கு இருக்கா? எப்படி யாருக்கு? இப்ப இதே மாதிரி தானே விண்வெளியில வித்த காட்டுறேன்ட்டு கடற்கரையில 15 பேர் செத்தான். 15 லட்சம் பேர் கூடி 15 பேர். அதுக்கெல்லாம் ஒரு வருத்தம் தெரியல, ஒருத்தரும் பார்க்கல, ஒரு ரூபா கூட காசு கொடுக்கல. நாட்டை பாதுகாக்கிற பாதுகாப்பு படையில இருந்து எல்லையில நின்று சண்டை போட்டு செத்து வர்றான்ல வீரனுக்கு, அவங்கள எல்லாரும் போய் பார்த்தது உண்டா? அந்த வீரனை வணக்கம் செலுத்தினது உண்டா? அதுக்கு ஏதாவது 10 லட்சம் 15 லட்சம் பணம் கொடுத்தது உண்டா? எதை நோக்கி இந்த நாட்டை நீங்க நகர்த்துறீங்க? உங்களுக்கே தெரியுது இல்ல. நம்ம வாக்க போடுவோம், நமக்கு வாக்கரிசியை போடுவாங்க. அதுதான்.